இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, நினைக்கி ஒரு chapatiக்கு ஒரு side dish தான் பார்க்க போகிறோம். நம்ம chapatiனாலே ஒரு குருமா வைப்போம், தேங்காய் அரைச்சி, தேங்காயும் இல்லாமல் நம்ம இந்த பட்டை சோம்பு இதெல்லாம் நிறைய வாசனை பொருள்கள் சேர்க்காம உருளைக்கிழங்கும் ஒரு குடமிளகாயும் போட்டு ஒரு கறி தான் பண்ண போகிறோம். இது வந்து chapatiக்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதனால குரும்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ வந்து நான் உருளைக்கிழங்கு கறி செய்கிறதுக்கு நான் தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா கலக்கும் போது உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்த உருளைக்கிழங்கு கறிக்கு வந்து மெயினாக வந்து நம்ம தயிர் தான் சேர்க்க போகிறோம். இந்த தயிர் அது ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து தயிர் வந்து ஒரு 100 ml தயிர் இருக்கும், அதை எடுத்திருக்கேன். இதில் வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு 1.75 ஸ்பூன் கிட்ட எடுத்திருக்கேன். நான் வந்து காஷ்மீர் ரெட் சில்லியும் சேர்ந்து கலக்கிறதுனால நான் 1.75 ஸ்பூன் எடுக்கிறேன். நீங்கள் சாதாரண மிளகாத்தூள் அப்படின்னம்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன் 1.25 ஸ்பூன் கிட்ட எடுத்தால் போதும். 1.75 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 2 ஸ்பூன் கிட்ட மல்லித்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி, இது 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா எடுத்திருக்கேன், அதை லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை மட்டுமே தயிரில் வந்து நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இருக்கும்போது அந்த தயிர் கெட்டி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்து சும்மா ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா இப்படி மசாலாவை வந்து தயிரோடு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். இந்த தயிரை நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ வந்து நான் தக்காளி வந்து 2 தக்காளியை அரைச்சி எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கும் வேக வச்சுட்டு நம்ம கறி செய்ய ஆரம்பித்தோம்னு சொன்னோம்னா கரெக்டாக டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளெல்லாம் நல்லா செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வந்து குழம்பு கறியை தாளிக்கிறத பார்த்துருவோம். குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் கிட்ட விட்டுருக்கேன். இந்த கறிக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கிட்ட ஜீரகம் போடுறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. அதுவும் வெடிச்சதுக்கப்புறம் நான் ஒரு வெங்காயத்தை வந்து நல்ல பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து ஒரே ஒரு வெங்காயத்தை எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஒரு வெங்காயத்தையும் உள்ளே சேர்த்துட்றேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா செவந்து நல்லா பொன் நிறமாக நல்லா செவந்து வரணும். இந்த வெங்காயம் வதக்கிறதுல தான் இந்த உருளைக்கிழங்கு குடமிளகா கறியோட டேஸ்ட்டே நல்ல டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துட்றேன். நீங்கள் தக்காளி சேர்க்கும் போது நம்ம தயிரோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி தக்காளி சேர்த்துக்கோங்க. தயிரோட புளிப்பு ஜாஸ்தி இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா தக்காளியை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் வந்து சின்ன தக்காளியாக ஒரு மீடியம் சைஸ் உள்ள தக்காளியில் 2 தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கேன். தயிர் வந்து எனக்கு கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளியை போட்டுக்கோங்க.
இப்போ வந்து தக்காளியை வந்து நல்லா கொதித்து அதோட தக்காளியோட பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருவோம். இந்த தக்காளியை வந்து நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுறணும். நம்ம தயிரெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து உள்ளே சேர்த்துறேன். இப்போ வந்து கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் கிட்ட தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது வந்து நல்லா தயிரோட பச்சை வாசனை, மிளகாத்தூளோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த கிரேவி வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இதில் ஒரு ஸ்பூன் கிட்ட உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். கிரேவி கொதித்து நல்லா இது ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த அடுப்பில் வந்து நம்ம குடமிளகாயையும் நம்ம உருளைக்கிழங்கையும் நல்லா வெண்ணெயில் வந்து பெரட்டி அப்படியே ஒரு பெரட்டி பெரட்டி எடுத்தோம்னு அன்றைக்கி டேஸ்ட் நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு இது வச்சுருக்கேன், கடாயை வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட வெண்ணெய் போடுறேன். இப்போ வந்து இந்த குடமிளகாயை உள்ளே சேர்த்துறேன். இந்த குடமிளகாய் வந்து கொஞ்சம் நேரம் அப்படி வதங்கி வரட்டும். நம்ம வந்து உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு தான் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் இந்த குடமிளகாய் மட்டும் ஃபஸ்ட்டு வதங்கி வரட்டும். இந்த உருளைக்கிழங்கை வந்து உள்ளே சேர்த்துறேன். ஒரு கால் ஸ்பூன் கிட்ட இல்லை, அந்தளவுக்கு தூவி விட்டு நல்லா அப்படி கிளறி விடுவோம். சும்மா ஒரு 2 நிமிஷம் அப்படி நல்லா கிளறி விடுவோம். கலந்த உடனே ஒரு ஸ்பூன் கிட்ட கஸ்தூரி மேத்தி எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே மேலே தூவி விட்டு இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். வேறு அடுப்பில் தூக்கி வச்சுட்டேன். நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்ல எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதித்து நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்குறத பார்ப்போம். உருளைக்கிழங்கு குடமிளகா வதக்கி வச்சிருந்த இதை வந்து உள்ளே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா உருளைக்கிழங்குல மசாலா படுற அளவுக்கு நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு செகண்டு அப்படி ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டினோம்னா நல்லா உருளைக்கிழங்குலேயே நல்லா இதாகும், மசாலாலாம் பிடிச்சி வரும். இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட கரம் மசாலா எடுத்து வச்சுருந்தேன். அந்த கரம் மசாலாவும் உள்ளே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா அப்படி கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு நமக்கு வந்து தேவையான உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வந்து திக்காக வேணுமா எப்படி வேணும்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கிடுவோம். நான் வந்து ஒரு அரை டம்ளர் கிட்ட சேர்த்துருக்கேன். இந்த டைமில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதனால் தட்டை போட்டு மூடி வச்சிட்டோம்னு நினைக்க இந்த உருளைக்கிழங்குல மசாலா பிடிச்சி வர்ற அளவுக்கு கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் கிட்ட நல்லா கொதிக்க விடுவோம். கொதிச்சதுக்கப்புறம் குழம்பு ரெடி ஆயிரும்.
வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். வந்து லைட்டாக கொஞ்சம் சர்க்கரை போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா டேஸ்ட்டு வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். எங்களுக்கு வந்து அந்த இனிப்பு டேஸ்ட் வந்து எங்களுக்கு அந்த காரம் புளிப்பு இனிப்பு இருக்கும்போது எங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து பிடிக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, நான் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட போடுறேன். விருப்பப்பட்டீங்கன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா கூட அப்படியே கூட இது பண்ணிக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொத்தமல்லியும் தூவிட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், அந்த உருளைக்கிழங்கு குடமிளகா கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்களும் இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு கறியை செஞ்சு chapati க்கு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.